யாழ்ப்பாணம் சிறுப்பிட்டி தெற்கை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த கனகம்மா ராமநாதன் அவர்கள் இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான அருணாசலம் மாசிலாமணி தம்பதியினரின் அன்பு மகளும், தர்மலிங்கம், காலம் சென்றவர்களான மகாதேவன், கமலாதேவி ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், மங்கையர்க்கரசி, காலம் சென்ற கனகசபை ஆகியோரின் அன்பு மைத்துனியும், தயாபரன், மீனலோஜினி, கௌசலா சாந்தி, காலம் சென்ற கஜமுகன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், சக்திவேலன், பாபு, நாளாயினி ஆகியோரது அன்பு மாமியாரும், லதாங்கி, ஹம்சத்வனி, ஹரிபவன் ஆகியோரின் அன்பு அப்பம்மாவும், ஹரண்யா, விதுரன் ஆகியோரின் அன்பு அம்மம்மாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.